தமிழகம் முழுவதும் SIR எனப்படும் வாக்காளர் சுருக்க முறையானது நடைபெற்று வருகிறது. இந்த தீவிர சுருக்கமுறை திருத்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அரசியல் கட்சிகளும் ஆர்ப்பாட்டம் மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக தமிழ்நாடு முழுவதிலும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்றது. அந்த வரிசையில் கன்னியாகுமரி ஒருங்கிணைந்த மாவட்டமாக ஒன்றிணைந்து SIR ஏற்பட்டுள்ள குளறுபடிகளை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது தக்கலையில் வைத்து நடைபெற்றது. கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளர் சபின், கன்னியாகுமரி மத்திய மாவட்ட செயலாளர் கிருஷ்ணகுமார், கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட தலைவர் மாதவன் போன்றோரின் தலைமையில் நடைபெற்ற இப்போராட்டத்தில் மாவட்ட சார்பு அணி, ஒன்றிய, நகர, பேரூர், ஊராட்சி நிர்வாகிகள் மற்றும் கழக தோழர்கள் என ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கைவிடு கைவிடு SIR கைவிடு, பறிக்காதே பறிக்காதே வாக்குரிமையை பறிக்காதே என கோஷங்களையும் எழுப்பினர்.